என ஈன்றவள் பவித்திரத்தின் பாத்திரம். அவளை சாட்சியாக்கி அவனியில் எடுக்கும் சபதம் இது. அம்புலிகுல தோன்றலின் நார்வரிக்கும் சத்திய வார்த்தை மாதா சத்தியவதி. இனி நான் ஹஸ்தினாபுரத்தின் வேந்தனாக அல்ல, வாழ்வுள்ளவரை சேவகனாக வாழ்வேன். நான் இந்த பூமி நீங்கி போகும் வரை, ஒரு நாள் என் பூத உடல் தீக்கிரையாகும் வரை வாழ்வினில் பிரம்மச்சரியம் பூண்டு வாழ்வேன். இனி எனது உடல் தீண்டாது பெண்ணினை, கண்ணிற்கு கண்ணாக காக்கும் மஸ்தினாபுரத்து மண்ணினை.
பணிகிறேன் தந்தையே.
என்ன காரியம் செய்தாய் மகனே? நீ எந்தையில் உதித்த விந்தை, விந்தையான நீ விந்தையான சபதம் செய்து வாழ்நாள் முழுவதும் உன்னை வருத்தி என்னை கௌரவித்தாய்.